கே. கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். நாம இங்க நின்று இருக்கக்கூடிய இடம் வந்து சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் சூளகிரி வட்டத்திலே வந்து தீயணைப்பு துறை நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் 4 மாத காலமா ஒவ்வொரு மாதத்தையும் குறை தீர்க்கும் கூட்டத்தில் வந்து மனு கொடுத்திருந்தார். இந்த மனு ஏற்றுக்கொண்ட மாவட்ட நிர்வாகம், அதே போல தீயணைப்பு துறை நிர்வாகம் ரெண்டுமே வந்து முதலமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறார். இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டம் நடக்கும்போது இந்த சூளகிரிக்கு வந்து கிருஷ்ணகிரியில இருந்து வந்தா 25 கிலோமீட்டர், ஒசூர்ல இருந்து 25 கிலோமீட்டர், 25-30 கிலோமீட்டர் ஆகும். ஆனா இங்க ஏதாவது ஒரு அசம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது இங்கிருந்து போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம்ம சூளகிரிக்கு வந்து தீயணைப்புத்துறை நிலையம் வந்து ஒண்ணு இங்க சட்டமன்றத்துல வந்து பேச்சு ஒரு நிலையம் இங்க அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இதுல வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நீண்ட நாள் கோரிக்கையாக இது வந்து இந்த தீயணைப்புத்துறை இங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சில அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் நாங்க தான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு வந்து முழு காரணமே தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் மத்திய மாவட்ட செயலர் ஸ்ரீனிவாசன் தான் 4 மாத காலமா வந்து அவர் மனு கொடுக்கிறாரு. இது வந்து ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இங்க அமைத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. இதுக்கு நம்ம சொல்லணும்னா ரீசெண்டா வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய தொழிற்சாலையில வந்து பெரிய தீ விபத்து நடந்த பிறகு யாருமே கண்டுகொள்ளாது இருக்கும்போது அன்னைக்கு கூட விவசாயிகள் தான் வந்து தீயணைப்பு துறைக்கு புகார் தெரிவித்து அங்கிருந்து வரதுக்குள்ளேயே இந்த எல்லாமே வந்து சேதாரம் அதிகமாயிட்டு இருந்துச்சு இந்த தொழிற்சாலையில. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே சூளகிரி வட்டத்திலே சூளகிரி மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் ஒன்றிய செயலர் நாகராஜ் இவர்கள் 2 பேருமே வந்து இந்த வட்டத்துல வந்து என்னென்ன தேவைப்படும் என்பது குறைத்திருக்கும் கூட்டத்தில் ஒவ்வொரு மாத காலமும் வந்து அவர் மனு கொடுக்கிறாரு. ஒன்னொன்னா நிறைவேற்றி இப்படி வந்துட்டு இருக்குது. இப்படி வந்திருக்கும் போது இப்ப நாங்க இங்க கொடுத்து நின்று எனக்கு பேட்டி கொடுக்குறீங்கன்னா இந்த தீயணைப்பு துறைக்கு ஒரு நிலையத்துக்கு வந்து ஒரு இடம் வேணும். அந்த இடம் ஒண்ணு வட்டாட்சியர் கேட்கலாம்னு நாங்க இங்க முன்னாடி வந்திருக்கிறீங்க. இதே போல டிஎஃப்ஓ கிருஷ்ணகிரியில இருந்து தீயணைப்பு துறையின வேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி வந்திருக்காரு, இடம் பார்க்கறதுக்கு போயிருக்கிறாரு. இதுல வந்து நாங்க எல்லாருமே வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் நிர்வாகிகளும் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியனும், மத்திய மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி, இதே போன்று நம்மளுடைய சூளகிரி ஒன்றிய செயலாளர் நாகராஜ், அதே போல சூளகிரி ஒன்றிய பொருளாளர் வந்து நம்ம தியாக ராஜா தலைவர் அவர்கள், RTI வந்து தியாகராஜன் அவர்கள் மற்றும் கெலமங்கல ஒன்றிய செயலாளர் பாபு, அனைத்து ஒரு துறையினர் வந்து ஒரு ஒரு இதுலயே வந்து ஒரு ஒரு பொறுப்புல இருக்கவங்க அனைத்து விவசாயிகள் இங்க தான் இருக்கிறாங்க. இதுல வந்து நம்ம கெலமங்கல ஒன்றிய பொருளாளர் கோபால் ரெட்டி அனைவருமே இந்த கூட்டத்தில் கலந்து இங்க தொழிற்சாலை இந்த தொழிற்கானுக்கு வந்து நாங்க வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு முறையிலே வந்து சூளகிரி வட்டத்தில் அடிக்கடி விபத்துகள் அதிகமாக இருக்கு. அங்கே ஒரு மேம்பாலம் அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இது அது ரெண்டு சேர்த்து கொடுத்து அங்கே ஒரு தீயணைப்பு துறை. இதுக்கு ஒதுக்க காரணமே எந்த அரசியல் கட்சி கிடையாது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அந்த லெட்டர் பேடை தான் இன்னைக்கு இதுவரையும் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி, என் பேர் BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட
எந்த இடத்துல அந்த தீயணைப்புத்துறை அலுவலகம் ஏற்பாடு பண்ண இடம் எந்த இடத்துல?
இந்த இடம் வந்து சப்படி என்கிற ஒரு இடத்துல வந்து இடம் பார்க்கறது போயிருக்கிறாரு. இது இருக்கிறது சூளகிரி வட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த டவுனுக்கு குறுக்கா இருக்கணும். ஏன்னா விபத்துக்கு அடிக்கடி தொழிற்பேட்டை இருக்கிறது எல்லாமே வந்து ஹைவேல பக்கத்துல தான் இருக்கு. ரீசெண்டா வந்து தொழிற்பேட்டை வந்து புதிதாக அமைத்திருக்கிறார். இதே போல நம்ம உத்தனப்பள்ளி பக்கத்துல இருக்கு. இதுக்கு வந்து ஒரு தீயணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவித்திருக்கார். இதுக்கு வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே சுப்பிரமணி, மேற்கு மாவட்ட செயலாளர் NS Reddy, மத்திய மாவட்ட செயலர் TM Srinivasulu. இங்க வந்து நாங்க வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து உழவர்கள் உரிமைக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பொது சேவைகளிலும் பொது நலன் அக்கறையோடும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில சூளகிரி பகுதியில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டால் நீண்ட தொலைவிலிருந்து வந்து தீயணைப்பு வண்டி வரணும் அப்படின்றதுனால இங்க ஒரு தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு TM Srinivasulu பல்வேறு மனுக்கள் கொடுக்கப்பட்டது. இந்த மாவட்ட நிர்வாகமும் அதன் அக்கறையோடு செயல்பட்டு அது தன்னுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில இப்போ கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து தீயணைப்பு நிலையம் அமைப்பதற்காக ஒரு 2 கோடி 40 லட்சம் இங்க வந்து சாங்ஷன் ஆயிட்டு இருக்குது.
18.
இருக்குது. எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்காக ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தீயணைப்பு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இதை இந்த சட்டமன்றத்திலே கூட்டத்தொடரிலேயே செயல்படுத்தி ஆணை பிறப்பித்த உயர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.